உன் கட்சியில எத்தனை மாவட்டம் இருக்குன்னு மட்டும் சொல்ல சொல்லு. தமிழ்நாட்டின் மொத்த மாவட்டம் என்ன இருக்குன்னு கேட்டா கூட உங்க அண்ணனுக்கு தெரியாது. நான் அந்த எக்ஸ்கியூஸ் கூட விட்டுறேன், தெரியாது.
மாவட்ட செயலாளர் பேரும் தெரியாது.
பேரு கூட ரெண்டாம் பட்சம் தோழர். நான் கேட்கிறேன், எத்தனை மாவட்டம் உன் கட்சியில பிரிச்சிருக்கேன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. இன்னும் நீ ஒரு சில மாவட்டங்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர் போடல, அது எந்த மாவட்டம் மட்டும் சொல்ல. மேடையில அவர் பக்கத்துல நிக்கக்கூடிய இஸ்லாமிய பெண் ஒருத்தங்க நிப்பாங்க, எப்பவுமே செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஒருத்தவங்களை கூட்டு வந்து நிப்பாட்டி விடுவாங்க. அந்த அம்மா பேரை மட்டும் அந்த சொல்ல சொல்லுங்க. டம்மி பாவா, ஒண்ணுமே தெரியாது. ஆனா முடிவு வந்து என்னமோ சுத்தி இருக்கிறவங்க, அதாவது மறுபடியும் பேரு ஒண்ணுமே தெரியாத டம்மி. இந்த டம்மி புஸ்ஸி ஆனந்த வெளியில போகணும், இவர் பெரிய யோக்கியம்னு நம்ப வைக்கிறாங்க பாருங்க. அது ரொம்ப பெரிய ஆபத்து. புஸ்ஸி ஆனந்த் தெரியாது, உண்மையிலே தெரியாது.
ஆக்சுவலா புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிஞ்ச விவரம் கூட அவருக்கு தெரியாது.
ஏன்னா கட்சியினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பும் புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியாம மாவட்ட பொறுப்பாளர் நிர்வாகி வரைக்கும் யாரும் நியமிக்கப்பட்டது கிடையாது. இந்த மாவட்டத்துல எத்தனை பேர் இருக்கிறான், எத்தனை பேர் மூலமா எத்தனை மாசம் மாசம் வசூல் வரும், எப்படி பிசினஸ் அதுல நடந்துகிட்டு இருக்குன்றது வந்து ஒரு தலைவன் வந்து சிந்தால் சோப்பு மாதிரி ஒரு நாலு போன் வச்சிருப்பாப்புல, எந்த போனையும் எடுக்க மாட்டாப்புல, அது வேற. ஆனா நாலு போன் வச்சுக்கிட்டு நாலு மண்டலத்துக்கும் பேசிக்கிட்டு இருப்பாப்புல, தகவல் பரிமாறிக்கிட்டே இருப்பாப்புல. ஆஹ் தலைவரே, இந்த ஏரியால இருந்து போட்டோவுக்கு இவ்வளவு, கையெழுத்துக்கு இவ்வளவு, டிஷர்ட்டுக்கு இவ்வளவு, கீ செயினுக்கு இவ்வளவு, மப்ளருக்கு இவ்வளவு, இந்த லிஸ்ட் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அவருக்கு வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் என்ன கணக்கு வழக்குன்றது வரைக்கும் தெரியும். எந்த ஏரியால எவன் வந்து வசூல் பண்ணி கொடுப்பான், எந்த ஏரியால நாம ஒரு வசூல் பண்ணி ஒருத்தனுக்கு கொடுக்கணுங்கிற எல்லா கட்டமைப்பு தெரிஞ்சவர் புஸ்ஸி ஆனந்த். அவரை வெளியில போக சொல்லிட்டா என்னடா பண்ணுவீங்க?